எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து என்னுடைய பொண்ணு பார்த்தீங்கன்னா, அம்மா எனக்கு வந்து kali செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. சரிம்மா kali செய்கிறேன், ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி குழம்பு செய்கிறேன் அப்படி. என்னம்மா குழம்பு அப்படின்னு கேட்டேன். பிரியா, நான் வெண்டைக்காய் கடைய போகிறேன். ஏன்னா அந்த வெண்டைக்காய் வந்து கடைஞ்சா கொஞ்சம் வழவழப்பாக இருக்குமா, யாருமே சாப்பிட மாட்டாங்க.
நான் சாப்பிடுவேம்மா.
அதான் பிரியா சாப்பிடுவோம். ஆனால் ரொம்ப நாள் அப்பாவும் அண்ணனும் சாப்பிட மாட்டாங்களா, அதனால் வந்து நான் செய்யவே மாட்டேன். நான் கடையில் செய்ய மாட்டேன்.
ஆமா.
பொரியல், புளி குழம்பு, காரக்குழம்பு அந்த மாதிரி நிறையா செஞ்சுருக்கிறேன். ஆனால் இது மட்டும் செஞ்சதே இல்லை. சரி, இன்றைக்கி வந்து நாம் 2 பேர் தான் இருக்கோம், kali செஞ்சுட்டு சூப்பராக vendakkai kadayal செஞ்சு 2 வேளை அதுதான் நம்ம சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 1/2 கிலோ வெண்டைக்காங்க சந்தையில் தான் வாங்கிட்டு வந்தோம், 10 ரூபான்னு சொல்லிட்டு. ஆனால் நிறையா இருந்தது 10 ரூபாய்க்கு வெண்டைக்காய். நல்லா பொடியாக கழுவி நல்லா ஈரம் இல்லாமல் துடைச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 150 கிராம் இருக்கும். தக்காளி 3 தக்காளி, ஒரு 4 வந்து வரமிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகா, பூண்டு பாருங்கள் நல்லா ஒரு என் கைப்பிடி அளவு இருக்கும் பூண்டு. மண் சட்டியில் வந்து நம்ம வதக்கிட்டு செய்யும்போது நல்லா சூப்பராக இருக்கும். சட்டியை வந்து நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டு வேக வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். பல வருஷம் ஆச்சு இந்த vendakkai kadayal செஞ்சு, கத்திரிக்காய் கடையில் செஞ்சுருக்கிறேன், பீர்க்கங்காய் கடையில் செஞ்சு, எல்லாம் செஞ்சு களிக்கு சாப்பிடுவோம். வேர்க்கடலை சட்னி, வத்த குழம்பு, இந்த மாதிரி நிறையா செஞ்சுருக்கிறேன் களிக்கு விதவிதமாக சிக்கன் குழம்பு, மீன் குழம்புலாம். ஆனால் இந்த vendakkai kadayal மட்டும் பண்ணதே இல்லை. இன்றைக்கி நல்லா சூப்பராக காரசாரமாக kali வழ வழ வழன்னு செஞ்சுட்டு சூப்பராக சாப்பிடுவோம்.
ஆனா தெரியாது களிக்கு சாப்பிட நல்லாருக்கும்.
அதாவது ஒரு உருண்டை சாப்பிட்றவங்க கூட 2 உருண்டை சாப்பிடுவாங்க. ஏன்னா நல்லா அப்படியே இறங்கிடும் அந்த களிக்கும் அதுவும். நம்ம kali வந்து நல்லா அரிசி போட்டு தான் நான் எப்போவுமே செய்வேன், வெறும் மாவில் செஞ்சதில்லை. அந்த அரிசி வந்து நல்லா வெந்துடும், அரிசியே தெரியாது, மாவு மாதிரி தான் இருக்கும். நான் ஏற்கனவே நிறைய வந்து நம்ம வீடியோவில் kali போட்டிருக்கேன். அதனால் வந்து இன்றைக்கி நான் kali வந்து வீடியோ எடுக்கலை.
அம்மா செஞ்சு வச்சுட்டாங்க.
ஆமாம்
கடையில பண்ணோனே அப்படியே சாப்பிட வேண்டியது தான்.
பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் வந்து மறுபடியும் கொஞ்சம் தாளித்து ஊற்றுவேன் கடையிலுக்கு, சூப்பராக இருக்கும். அதனால் வந்து இப்போ நான் எதுவுமே போடல. பூண்டு சேர்த்துக்கிறேன். இப்போ காஞ்ச மிளகாவும் ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன்.
எங்க அம்மா இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்க.
ஏன்
ஆமா, அம்மா ரெடி ஆயிட்டு வந்தோடனே நான் பார்த்துட்டு, அம்மா மணி போட்டிருக்கியாம்மா கழுத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்.
எவ்வளோ நாளாச்சு அந்த மணியெல்லாம் போட்டு?
எவ்வளோ நாள் இல்லை, எவ்வளோ வருஷம் ஆச்சு.
வருஷம்.
நான் ஸ்கூல் படிக்கிறப்ப தான் எங்கள் அம்மா இந்த மணி வந்து போட்டிருந்தாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை. காலேஜ் படித்தேன், முடித்தேன், கல்யாணமே ஆயிடுச்சு. இந்த மணி போட்டே பார்க்கல.
இரு வெங்காயம் போட்டு பேசிக்கலாம். மிளகாய் வந்துருச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
அதனால் வந்தோடனே எங்கள் அம்மா பார்த்தோன்னே அப்படியே கண்ணு வச்சுட்டேன்.
விதவிதமாக மணியும் வளையலும் மேட்ச் மேட்சாக நிறைய இப்போ வந்து யூடியூப் வந்ததால் நிறைய பேர் போடுறாங்க.
சூப்பராக. ஆமாம்,
நான் புடவை வாங்கினா அதே மாதிரி. ஆனால் கம்பல் மட்டும் நான் வந்து இந்த விற்கிற கம்பல் இந்த மாதிரி எல்லாம் போட்டதே இல்லைங்க.
மாற்ற மாட்டாங்க. ஆ.
விற்கிற கம்பல் போடுவேன். ஆனால் இந்த டிசைன் டிசைனாக சாரீக்கு மேட்சாக இருக்குல்ல, செட்டு செட்டாக அந்த மாதிரிலாம் போட்டதில்ல.
டிசைன் டிசைனா போடுறதில்ல.
அதே வளையல் செயின் இந்த மாதிரிலாம் நிறையா வாங்குவேன்.
தங்கம்.
கம்பல் மட்டும் எனக்கு இந்த கலர் கலராக தொங்குற மாதிரி, அதே மாதிரி கம்பல் ஜிமிக்கி இந்த மாதிரிலாம் நான் போட்டதே கிடையாது. எனக்கு அது இன்னும் புதுசாக தொங்குற மாதிரியே இருக்கும்.
ஆனா போட்டிருக்காங்க அம்மா தொங்குற மாரினா மேல ஒரு குண்டு, கீழ ஒரு ஒரே ஒரு.
அது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னே போட்டது.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. ஆ.
அப்புறம் நான் வந்து அரக்கோணத்தில் இருக்கும்போது ஓம் சக்தி பக்தினா ரொம்பங்க மாலை போடுவேன். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து ரெட் கலர் தான் கட்டுவேன், கோயிலுக்கு போவேன். அதுக்கு செட்டாக வந்து பவள இது கல் வச்சு கம்பல் தங்கத்தில், அப்புறம் வந்து வளையல், சிவப்பு கலர் டாலர் வச்ச செயின் எல்லாமே.
ம்.
அன்னைக்கு நான் அதாவது நான் அந்த மாதிரி போட்டுன்னு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கிறேன், ஓ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்துருச்சோ, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வந்துருச்சோ அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி ரெட் கலர்லேயே போடுவேன். இந்த மாதிரி மணிலாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். கருப்பு மணி, இது ஒரிஜினல்.
இது வந்து ஒரிஜினல் தானம்மா இது? பெருசா இருந்துச்சு.
இது உருகி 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 நல்லா இந்த மணி இப்போ சின்னது இருக்கு இல்லைங்களா, இது வந்து 3-4 பாகத்துக்கு ஒரு மணி இருந்தது.
அப்படியே உருகி உருகி ரொம்ப குட்டியாயிடுச்சு. ம்.
ஒரிஜினல் பவள மணியாக இருந்தால், பவளம் இல்லை அது முத்து, ஒரிஜினல் முத்து மணியாக இருந்தால் நாள் ஆக ஆக வந்து கரைஞ்சிட்டே இருக்கும்.
ம்.
டூப்ளிகேட்டாக இருந்தால் அப்படியே இருக்கும் அந்த மணி.
இது நல்லா பெருசா இருந்துச்சு, கரைஞ்சிருச்சு.
ஆமாம்,
பார்த்தோனே பழைய ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. அதனால சொன்னேன்.
அதெல்லாம் வந்து தூக்கி போட்டு நமக்கு அதெல்லாம் வேணாம். ஒரு அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு வேற வாழ்க்கை மேலேயே ஒரு இது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வேற நம்ம இந்த ட்ரெஸ்ஸு பண்ணுறதெல்லாம் நிறைய விட்டுட்டோம்.
விரக்தி ஆயிடுச்சா? ஏம்மா? ம்.
அதெல்லாம் வந்து எல்லாம் தூக்கி போட்டு.
அம்மா நீ இந்த இப்ப பண்ற சிம்பிளான ட்ரெஸ்ஸுக்கு என்ன கேவலமா திட்டுறாங்கம்மா எல்லாரும். என் வீடியோல வந்து.
ஆனால் உண்மையிலே என்னை பார்த்து நான் வளர்த்த பொண்ணு தான். ஆனால் கொஞ்சம் கூட ஒரு 10% கூட என்ன மாதிரி இல்லைங்க.
அம்மா நான் இப்பவாம்மா அப்படி இருக்கேன்? சின்ன வயசுல இருந்தே அப்படிதான் இருக்கேன்.
சின்ன வயசுலேருந்தே அதை ஏன் மாறல, நான் மேக்கப் பண்ணுவேன், ஆனால் என் பொண்ணு பண்ணாது.
ம்.
ஆனால்
எங்க அம்மா ட்ரெஸ்லாம் வாங்கி தருவாங்க. ஆனா வந்து போடவே மாட்டேன்.
நான் அந்த ஃபோட்டோ ஆல்பம்லாம் எடுத்துகிட்டு வந்துக்கிறேன், காமிக்கிறேன் பாருங்களேன். அழகாக நல்லா ஜிகு ஜிகுன்னு நல்லா சூப்பராக நல்லா வாங்கி கொடுப்பேன் ட்ரெஸ்ஸு. ஆனால் எனக்கு குத்துது நான் போட மாட்டேன், எனக்கு குடையுது போட மாட்டேன். ஒரு நாள் போட்டால் கூட அடுத்த நாள் போடுறதில்ல. ஆனால் நான் வந்து நிறைய இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி ஒர்க் சாரி அப்போ, அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னே வாங்கின சாரி இதெல்லாம்.
ஆமா. நெறைய சாரி அம்மா கிட்ட இந்த மாதிரி தான் இருக்குமே.
அப்போ வந்து ஒர்க் சாரி வந்து ஃபேமஸ். அந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி தான் நிறைய சாரி நான் வாங்கியிருக்கேன்.
பாதி சாரி பீரோல இதுதான் இருக்கும் அம்மா கிட்ட. இந்த மாதிரி.
இந்த மாதிரி தான் கட்டுவேன் நான். நிறையா சாரியும் கொடுத்துட்டேன். நிறைய இந்த மாதிரி ஒர்க் சாரிலாம் நம்ம இந்த வயசு ஆக ஆக கட்டக்கூடாதுன்னு.
இப்ப கட்டுறதில்ல அம்மா.
ஆனால் இப்போ வந்து சரி வீடியோக்காவது கட்டி நமக்கு இருக்கிற புடவைய ஞாபகப்படுத்துவோம் அப்படின்னு இந்த மணியெல்லாம் தேடி இதெல்லாம் இங்கேயே இருந்தது இந்த வீட்லேயே. நான் அங்கே கோயம்புத்தூர்ல எதுவுமே எடுத்துன்னு போகல.
ம்.
இந்த சாரீங்க, இந்த மணி, இந்த மாதிரியெல்லாம். அப்புறம் நிறையா வந்து நம்ம நிறைய தங்கத்தில் சம்பாதிச்சிருப்போம், நம்மளை விட்டு போயிட்டுருக்கோம். அதே மாதிரி வந்து செட்டு வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மறக்காமல், தங்கம் கிடையாது, அது எப்படி சொல்கிறது, ஆமாம், அதுக்கு முன்னெல்லாம் நான் வாங்கினது கிடையாது.
அம்மா அதுவும் என் மேரேஜ்க்கு முன்னாடி தான் வாங்குனாங்க அம்மா. சேம் அதே எனக்கு போட்டுக்கிறதுக்காக குடுத்தாங்க. நான் எதுவுமே கொண்டு போல. இங்கேயே தான் வீட்ல இருக்கு அம்மா வீட்லயே.
ஆமாம்,
நான் போடுறதில்ல எதுவும் கொண்டு போய் அங்க வச்சுட்டு அம்மாச்சும் ஆசையா போட்டுக்குவாங்க.
பிரியா போடாது. விற்கிற கம்பலை கூட நான் ஆசையாக எங்கன்னா போனேன்னா, இதுக்கு முன்னே வீடியோவில் கூட ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னே பார்த்துருப்பீங்க, 3 மாதத்துக்கு முன்னே சிதம்பரம் போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க அழகாக கம்பல்.
ஆமாமா.
இன்னமும் அதை தொடவே இல்லை.
அந்த மாதிரி என் பொண்ணு வந்து இது இப்போ நான் பாருங்கள் அழகாக என்னது அது லாக்மே போட்டு பவுட்ரு போட்டு எல்லாம் போட்டு வந்துக்கிறேன்.
அம்மா போடுவேம்மா, போடுற மறந்துட்டேன்.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் மூஞ்சிக்கு பவுட்ரு போட்டது இல்லை,
மா வெங்காயம் வதங்கிடுச்சுமா, நம்ம கதையை பேசிக்கிட்ட அப்புறமா.
இந்த ஃபேர் லவ்லி போட்டதில்லை, இந்த லாக்மே போட்டதில்லை. அதெல்லாம் நான் அப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னிலேருந்தே ஒரு 20 வருஷம் இருக்குங்க பிரியா, அப்போத்துலேருந்தே நான் வாங்கி போடுவேன் தானே.
எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுல இருந்தே எங்க அம்மா அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
அதெல்லாம் நான் வந்து போடுவேன். ஆனால் நான் போட்டால் கூட என் பொண்ணு அடுத்த நிமிஷம் போய் மூஞ்சி கழுவிட்டு வந்துடுங்க. ஸ்கூலுக்கு கூட போடாது. என்ன இதெல்லாம் வேஷக்கார மாதிரி போட்டு மேக்கப் போடுவாங்களா? ரொம்ப சிம்பிளுங்க என் பொண்ணு. நீங்கள் பார்த்துருப்பீங்க,
தயவு திட்டுறாங்கம்மா, எப்படி மனசு வலிக்குது தெரியுமா?
நிறைய பேர் திட்டுங்க. ஆனால் திட்டுங்க, நான் கூட திட்டுவேன்.
மா
எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவார், என்னுடைய பையன் திட்டுவான். காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறு பிரியா, அம்மாவை பாரு நல்லா ஓரளவுக்கு நீட்டாக இருக்கிறீங்க சொல்லிட்டு அப்படின்னு.
மா அவங்க ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப மோசமா திட்டினாங்கம்மா.
பண்ணட்டும்.
நீ வேற அப்படியெல்லாம் திட்டக்கூடாதும்மா. உனக்கு அந்த கமெண்ட் படிச்சு காட்டல.
மோசமாக அது வந்து மோசமாக திட்டாதீங்க, திட்டக்கூடாது.
ஆ
ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் விருப்பம் இருக்கும். என்னதான் வளர்ந்தாலும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னும் போது நம்ம வந்து அதை மாற்ற முடியாது.
ஆ அதுதான் சொல்றேன்.
அதே மாதிரி ஹேர் ஸ்டைலும் மாப்பிள்ளையும் சொல்லிட்டாரு, எங்கள் வீட்டில் எல்லாரும் சொல்லிட்டோம்.
மா ஒரு டைம் தான் சொன்னார் என் வீட்டுக்காரெல்லாம் ட்ரை பண்ணி பாருன்னு. இல்ல பிடிக்கலன்னா சரி உங்க விருப்பப்படி வச்சுக்கோ அப்படின்ட்டாங்க, அவ்வளவுதான்.
நான் வந்து வடுகு எடுத்து வாரினதே கிடையாதுங்க.
அப்படி வாரக்கூடாதான், அதனால தான் நான் மாத்திட்டேன்.
அது வாரக்கூடாதுதான். என் பொண்ணு பிறந்ததுலேருந்தே பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு புத்தி தெரிஞ்சிருந்து நான் வடுகு எடுத்து இது வரைக்கும் வாரினதே இல்லை. ஆனால் என் பொண்ணு எனக்கு தெரிஞ்சு நான் வளர்த்ததுலேருந்து ரெட்டை ஜடை போட்டு தானே ஸ்கூலுக்கு அனுப்புவோம்.
அப்படியே பழகிடுச்சு.
அப்போ இருந்தே இந்த வடுகு எடுக்காமல் இப்படி படியை வாராமல் எடுத்ததே இல்லை. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கு பிரியா ஸ்டைல் அப்படின்னு. ஆஹா எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்காத நீங்கள் ஏன் கம்பல் பண்ணுறீங்க, அவ்வளோதான். நாங்களும் சொல்லி சொல்லி விட்டுட்டோங்க நாங்கள். அப்புறம் எனக்கு ரொம்ப ஆசை என் பொண்ணு படிக்கும் போதெல்லாம் ஜீன்ஸ் போடணும், லெக்கின் போடணும். லெக்கின் இப்போ போடுறாங்க, ஜீன்ஸு டிஷர்ட்டெல்லாம் நான் போட மாட்டேன்.
இல்ல கேம்
சுடிதார் தான். ஒரு ஷால் எடுத்து நான் மொத்தம் மூஞ்சி ஃபுல்லாக போத்துன்னு உடம்பு.
நீ ஏன் இப்படி கலாய்க்கிற? மத்தவங்க என்னை எப்படி பேசுவாங்க?
இல்லை சொல்கிறேன், நான் சொல்கிறேன். நான் வந்து கொஞ்சம் நல்லா மாடலாலாம் நானும் போட்டதில்லைங்க. இந்த சுடிதார் அதெல்லாம் நான் போட்டதில்லை.
அதெல்லாம் போட்டதில்ல. பாவாடை சட்டை, ஆஃப் சாரி, ஆஃப் சாரி
அப்போ படிக்கும்போது பாவாடை ஜாக்கெட்டு, அதுக்கப்புறம் ஆஃப் சாரி கொஞ்ச நாள் தான் கட்டினேன், அதுவும் இல்லை. அதுக்கப்புறம் ஃபுல்லாக சாரீ தான். அப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம்
வேணா உங்களுக்கு வீடியோல நாங்கள் வந்து இன்னொரு வீடியோல ஷேர் பண்றோம். மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா எங்க அப்பாவோட பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு எங்க அம்மா போட்டோ எடுத்திருப்பாங்க. அது வேணா உங்களுக்கு ஷேர் பண்றோம், நல்லா இருக்கும்.
அப்போ வந்து முடி மொட்டை அடித்து பாப் கட்டிங் மாதிரி வந்ததுனால
இல்ல இன்னொன்னு ஊர்ல நம்ம இருக்கும்போது அவங்க எதிர் வீட்டுல போய் செடிக்கிட்டெல்லாம் எடுத்திருப்பீங்களா?
ஆமாம் ஆமாம். சும்மா அதெல்லாம் அப்பா வந்து அப்போ கேமரா வச்சுருந்தார்ல, அதை தான் அப்பா அதை காமிக்கணும் வீடியோவில் ஃபோட்டோலாம்.
ஆமா, எங்க அப்பா அப்போல இருந்தே வச்சிருக்காரு.
அது அந்த ஒரு சின்ன கேமராவில் தான் நாங்கள் அவ்வளோ ஃபோட்டோலாம் எடுத்திருப்போம் நாங்கள்.
ஆமா,
அதெல்லாம் வந்து நாங்கள் இன்னொரு வீடியோவில் அப்பா ஊர்லேருந்து வந்துட்டாருன்னா நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன்.
ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தானே அந்த அப்போ எடுத்த அந்த பழைய கதையெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கும்.
ஆமாம், எனக்கு கூட ஞாபகம் இருக்காது. ஆனால் அப்பாலாம் வந்து அப்படியே ஞாபகம் வச்சுன்னு இருப்பார்.
ஆமா,
சூப்பராக நல்லா. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. நம்ம வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கலாங்க. இது இவ்வளோ வெண்டைக்காய் இருக்குது, ஆனால் போட்டு நம்ம வதக்கணும்னு வச்சுங்களேன் கம்மியாகிடும் கொஞ்சமாக. நான் வந்து kali வந்து நல்லா ஒரு 5-6 முத்தை செஞ்சு வச்சுக்கிறேன்.
நைட்டுக்கும் சேர்த்து.
அதுக்கு வந்து வெண்டைக்காய் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
நம்ம வெண்டைக்காய் வதங்கும் போது வந்து போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளவே நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துட்டிங்கன்னா வழவழப்பு இருக்காதுங்க. வெண்டைக்காய் பொரியல் செய்யும் போது கூட சரி, நீங்கள் வந்து வெண்டைக்காய் வதக்கும் போது மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. மஞ்சள் தூளும் உப்பு சேர்த்துக்கினீங்கன்னா அந்த வழவழப்பே இருக்காது, நல்லா இருக்கும் உதிர் உதிராக. நேற்று நான் பொரியல் பண்ணி கொடுத்தேன், எப்படி இருந்தது?
ம்.
சூப்பராக இருந்தது பாரு, அந்த மாதிரி இருக்கும்.
ஆனால் இது கடைய போகிறேன், எப்படி இருந்தாலும் அதில் வழவழப்பு வந்துடும்.
வரும் இருந்தாலும் சொல்கிறேன் நான் பொரியலுக்கு அந்த மாதிரிலாம். இப்போ நான் வந்து கடையிலுக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். இப்போவே மஞ்சள் தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா இன்னும் பாதி அளவுக்கு வர அளவுக்கு வதங்கட்டும் நல்லா. இந்த நார் நாராக வருது இல்லை, அதெல்லாம் வராது.
ம்.
பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட வெண்டைக்காய் வந்து பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக புளி எடுத்து சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். களிக்கின்றதுனால நான் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன் நான்.
கடையல் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம், பாருங்கள், தேவையான அளவுக்கு வந்து நம்ம தண்ணியெலாம் சேர்த்துட்டோம். ஒரு மூடி போட்டு மூடிட்டு வெண்டைக்காய் வந்து நல்லா வேகட்டும். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வந்து வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிடும். ஏன்னா ஏற்கனவே 2-3 நிமிஷம் நம்ம நல்லா எண்ணெயில் வந்து வதக்கிட்டோம். அதனால் ஒரு 2 நிமிஷத்துலேயே வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிடும். அதுக்குள்ளே நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு சின்னதாக வடகம் போட்டு தாளிக்கிட்டா, வடகம் போட்டு தாளிச்சிக்கலாமா?
ம். ம்.
வடகம் போடுறதா எதுவுமே வேணாம், வடகம் போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா வடகம் இல்லைன்னா வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு தாளிச்சிடுவேன், அவ்வளோதான்.
வடகம் இல்லைன்னா என்ன போடுவீங்கன்னு சொல்லுங்கள். ஓ சரி. ஆ.
வடகம் போட்டுக்கலாம் நம்ம.
ம்.
நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இறக்கி பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சிக்கலாங்க. கீரை பருப்புலாம் கடையிறதுக்கு இந்த மாதிரி சட்டி இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் கடையிறதுக்கு. இப்போ தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டு நம்ம நல்லா கடைஞ்சிக்கலாம். இந்த சட்டியில் கடையும் போது மிளகாலாம் வந்து நல்லா மசிஞ்சிடும். நிறைய பேர் வந்து பருப்பு சட்டி அப்படின்னா என்னன்னே தெரியாது அப்படின்றாங்க. ஆனால் எப்படி இதெல்லாம் கடையிறாங்க தான் எனக்கு தெரியல. நான் வந்து அந்த மாதிரி கடைஞ்சதே இல்லைங்க. பருப்பு சட்டி இருந்தால் தான் என்னால் கடைய முடியும்.
இப்போ எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது கீரைலாம் கடையிறதுக்கு முடியல.
ஆமாம், அது
அம்மா கிட்ட கேட்டால் நான் வாங்கி தரக்கூடாதே, என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க.
சட்டிலாம் பொண்ணுங்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடாதுங்க, புது சட்டிலாம். அதனால் வந்து ஊர் பக்கம் போகிறப்போ, மெட்ராஸ் பக்கம் நம்ம ஊர் பக்கம்லாம் போனால்
நான் வரதில்லை இல்லையா, அம்மா இது இப்போ வரைக்கும் போயிட்டு வந்துட்டாங்க ஒரு 2 டைமாச்சும்.
காசு வேணால் நீ கொடு, அப்படியே வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு எடுத்துன்னு வராத, நேராக கொடுத்து காசு கொடுத்து வாங்கி அப்படியே கொடுத்துட்றேன், வாங்கி கொடு அப்படின்னுக்கிறேன்.
சரி. ம்.
எப்பாவது போகிறப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்துடணும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி கடையும் போது.
ஆனால் எங்கள் அப்பா தான் கடைவார்,
ஆமாம்,
எங்கள் அம்மா பருப்பே கடைய மாட்டாங்க.
அங்கே மத்துக்குது எடுமா. உப்பு வந்து நான் வெண்டைக்காவிலேயே சேர்த்துட்டேன், அதனால் வந்து உப்பு இப்போ சேர்க்கல. இப்போ கடைஞ்சிக்கலாம் நம்ம. ஆனால் நான் வந்து ஏதோ ஒரு ஞாபகத்தில் பொரியலுக்கு கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிட்டுங்க வெண்டைக்காவை.
ஆமாம்,
கொஞ்சம் நீங்கள் இவ்வளோ பெருசு போட்டிங்கன்னா சீக்கிரமாகவும் வெந்துடும், கடையிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
புளிக்குழம்புக்கெல்லாம் செய்கிற மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி நான் வந்து ஏதோ பேசிக்கினே வந்து பொடியாக பொரியலுக்கு மாதிரி கட் பண்ணிட்டேன். கடையலுக்கெல்லாம் வந்து அந்தளவுக்கு ரொம்ப பொடியெல்லாம் வேணாம், கொஞ்சம்.
இதுதான் அம்மாவும் பொண்ணும் கதை பேசினாலே வேலையே உருப்படாதுங்கிற.
வெட்டி கதை பேசிட்டு கவனத்தை சிதற விட்டுட்டாங்க மம்மி.
இப்போ நைஸாக கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நல்லா கடைஞ்சிக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு தாளிக்காமல் கூட சாப்பிட்லாம். நம்ம எண்ணெய் ஊற்றி எல்லாம் வதக்குனதுனால. இருந்தாலும் கொஞ்சம் வடகம் போட்டு தாளித்தா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து தாளிச்சிக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ vendakkai kadayalukku வந்து வடகம் போட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்குள்ளே கொஞ்சம் வடகத்தை வந்து தூள் பண்ணிக்கலாம். கெட்டியாக இருக்குதுங்க. போன வருஷம் போட்டது. போன வருஷம் இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி மே மாதம் ஜூனில் தான் போட்டேன்னு நினைக்கிறேன் நான்.
ம், ஆமாம்.
இடையில வந்து ஒரு 2 முறை வந்து நான் நல்லா காய வச்சுக்கிட்டேன். வடகம் எப்போயுமே போட்டு வச்சுட்டா ஒரு வாட்டி 2 வாட்டி வந்து இந்த மழைக்காலம் வரப்பெல்லாம் வெயிலில் வந்து காய வச்சு வச்சுக்கணும்.
அப்பப்போ காயாச்சு.
இப்போ நான் வந்து சுற்றி எடுத்து தட்டினா கூட உடையாது, அந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது.
ஆனால் தாளிக்கும் போது மட்டும் வீடே கம கம கமன்னு மனம் அப்படி வரும்.
ஆமாம், நல்லா பூச்சே பிடிக்காது. 2 வருஷம் ஆனால் கூட சரி. இப்போயே 1 வருஷம் ஆயிடுச்சு. சில பேர் வந்து சரியாக வந்து எண்ணெய் அந்த பக்குவம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கரெக்டாக காய வச்சு கரெக்டாக பண்ணலன்னா வெங்காயம் எல்லாம் ஈரத்தன்மையாக அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா சீக்கிரமாக வந்து புழு வச்சிடும்.
காலை பிடிச்சிரும், பூஞ்சை வச்சிரும்.
ஆமாம், ஒரு மாதிரி கெட்டு போயிடும் வடகம். யூடியூப்பில் தான் பார்க்குறேன் நானும். சில பேர் கெட்டு போகுது சீக்கிரம்ன்றாங்களாம், வடகம்லாம் எல்லாம் விற்கிறாங்களா அவங்களாம். அது வந்து நிறையா போடும்போது அவங்களால சரியாக மெயின்டைன் பண்ண முடியாது. மழை காலம் மழை வந்துச்சுன்னா கொஞ்சம் கஷ்டம்.
நம்ம வாங்கி காய வச்சுக்கணும்.
அந்த மாதிரி நம்ம ஒரு முறை அதெல்லாம் காய வச்சு க்ளீன் பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இது வடகம் சேர்த்துக்கிறாங்க. இப்போ வடகம் வந்து தாளிச்சுது vendakkai kadayal வந்து சேர்த்துக்கலாம். எப்படி வருது பிரியா வாசனை?
வாசனைலாம் நல்லா கம கமன்னு இருக்கு.
வடகண்டாவே நல்லா வாசனையாக இருக்கும்.
தாளிக்கும் போதே மணமாக இருக்கும்.
ஒரு அருமையான vendakkai kadayal ரெடிங்க. ஏன் பிரியா, ஊருக்கே kali செஞ்ச மாதிரி இருக்குது இல்லைங்க.
என்னம்மா 5-6 பேருக்கு செஞ்ச மாதிரி செஞ்சு வச்சுருக்கீங்க. ஆ, எத்தனை உருண்டை?
ஒரே ஒரு சின்ன டம்ளர் அரிசி தான் போட்டோம்.
நைட்டு எங்கள் அப்பா வந்தாலும் kali தான் இன்னைக்கு.
ஆமாம், அப்பா வந்து வெண்டைக்காய் சாப்பிட மாட்டார். அவர் வேர்க்கடலை சட்னி, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பருப்பு வத்த குழம்பு செஞ்சு கொடுத்துட்டா kali சூப்பராக சாப்பிட்டுப்பாரு.
வத்த குழம்பு.
இப்போ சின்ன சின்னதாக பிரியா உருண்டை போட்டுக்கிறேன். ரொம்ப பெருசாக போடல, வேணும்னா கூட போட்டுக்கலான்னு சின்னதாக தான் போட்டுக்கிறேன். பாருங்கள், ஒரு உருண்டை தான். ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த vendakkai kadayal ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. பிடிக்குன்னா எப்படி, களிக்கு வந்து அதிகமாக தேவைப்படும். நல்லா கலந்து கலந்து சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி இருக்கும்.
ஆ.
நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த கடையிலோடு சேர்த்து சாப்பிடணும். அப்போ தான் நல்லா வழவழன்னு சூப்பராக போகும். அவ்வளோதாங்க, வச்சோன்னா அப்படியே உள்ளே போயிடும் மாதிரி. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்களை செய்ய சொல்லுங்க. எங்கள் வீட்டு தலைவர் பேர் சொல்லாத சுச்சுன்றார், உங்களை செஞ்சு இதே மாதிரின்னு சொன்னோன்னே நீங்களும் இதே மாதிரி களிக்கு வந்து vendakkai kadayal செஞ்சுட்டு சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாப்பிடும்போது நல்லா இந்த மாதிரி ஒரு 2 உருண்டை சாப்பிட்லாம், அந்த மாதிரி நல்லாயிருக்கும். இதே மாதிரி kali செஞ்சுட்டு, kali வந்து நான் உங்களுக்கு வீடியோ போடல, நம்ம சேனலில் நிறையாவே வந்து kali போட்டிருக்கேன். kali செஞ்சுட்டு vendakkai kadayal செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.